Praise the Lord. பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு விசை உங்களை இந்த நிகழ்ச்சி மூலமாக சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பெரிதான ஒரு கிருபை தான் நாம் தொடர்ந்து இந்த உங்களோட நல்வார்த்தை நிகழ்ச்சியை நாம் நடத்த முடிகிறது. தேவனுடைய வார்த்தைகளை ஆண்டவரை அறியாத பிள்ளைகளுக்கு அறிவிக்க, அறிந்திருக்கிற பிள்ளைகளை உற்சாகப்படுத்த கர்த்தர் இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்தி கொண்டு வருகிறார். வல்லமையாய் பயன்படுத்துவதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். விசுவாசத்தோடு நாம் கேட்போம், மற்றவர்களையும் கேட்கும்படி நாம் உற்சாகப்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களை, இந்த நாட்களில் நாம் பார்க்கிறோம், எங்கு பார்த்தாலும் முதியோர்கள் புறக்கணிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். வயது முதிர்ந்தவர்கள் என்று சொன்னால் இளம் பிள்ளைகளுக்கும் வாலிபர்களுக்கும் மாத்திரமல்ல, பொதுவாகவே பொதுவாகவே அவர்களுக்கு முதியோர் மேலே ஒரு பற்று இருப்பதை நாம் பார்க்க முடியறதில்லை. முதியோர்களை அவர்கள் வெறுக்கிறார்கள் என்று சொல்வதை விட அவர்கள் கவனிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதை அநேகர் இன்றைக்கு செய்கிறது கிடையாது. அநேக வீடுகளிலே அவர்களை துரத்துகிறார்கள், முதியோர் இல்லத்தில் விடுகிறார்கள். அநேக வீடுகளிலே அவர்களை புறக்கணிக்கிறார்கள், அவர்களுக்கு ஏற்ற உதவிகளை செய்வதில்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் பேசுவதை கேட்பதற்கு யாரும் தயாராக இல்லை. அவர்கள் பேசுவதை கேட்பதற்கு முதியோர்களை புறக்கணிக்கிற மக்களை நாம் என்ன சொல்ல முடியும்? இது உண்மையான ஒரு சகோதர அன்பா அல்லது ஒரு தேவன் காட்டுகிற ஒரு உறவா அன்பா என்று தெரியல. ஏனென்றால் அந்த நாட்களிலே அவர்களை அவர்கள் அதிகம் மற்றவர்களிடம் எதிர்பார்க்கிறார்கள். நம்மை விசாரிக்க வேண்டும், நம்மை அவர்கள் குசலம் விசாரிக்க வேண்டும், நாம் எப்படி இருக்கிறோம் என்று கேட்க வேண்டும் என்று அவள் விரும்புகிறார். அப்படி ஒருவரும் அவர்களை ஏன் என்று கேட்கவில்லை என்று சொன்னால் அவர்களே வழியே போய் பேசுகிறார்கள். வழியே போய் பேசுகிற பொழுது அவர்களை அந்த மக்கள் அவாய்ட் பண்ணுறதை பார்க்கிறோம், வெறுத்து ஒதுக்குகிறதை பார்க்கிறோம், அவங்களை தவிர்க்கிறதை பார்க்கிறோம். தவிர்க்கிறார்கள், அதான் அது சரியான வார்த்தை. அப்போது அந்த முதுமை ஒரு புறத்தில், அதனால் வரக்கூடிய வலி, உபத்திரவம், வேதனைகள், இப்படி புறக்கணிக்கப்படுதல் ஒரு விதத்தில், அதனால் வரக்கூடிய வேதனை, உபத்திரவங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த முதியோர்களை குறித்து வேதம் என்று சொல்லுகிறது பாருங்க. அதுதான் நாம் இன்றைக்கு உங்களோடு கூட கவனிக்க வேண்டிய காரியம். நான் பேச போகிற காரியம் பாதிப்பு ஏற்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அனைவருக்கும் முதுமை வரும். It is not it is it's quite unavoidable என்று நாம் அறிந்திருக்கிறோம். தவிர்க்க முடியாத ஒன்று. அநேகர் முதுமையை பார்ப்பதில்லை. சடுதியிலே, வாலிப நாட்களிலே, இளம் வயதிலேயே, மிடில் ஏஜஸ்லேயே, நடுத்தர வயதிலே மரித்து போகிறார்கள். அவர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. ஒரு சிலர் இப்படியாக முதுமை அடைய கர்த்தர் அனுமதிக்கிறார். அவர் முதிய வயதை காணும்படி செய்கிறார். முதிர் வயதிலும் அவர்களை புஷ்டி கொடுக்கிற, கனி கொடுக்கிற பிள்ளைகளாக நடத்த பிரியப்படுகிறார். அதை மற்றவர்களுக்கு ஒரு சாட்சியாக வைக்க வேண்டும் என்று தேவன் பிரியப்படுகிறார். அதற்காகத்தான் முதியோர்களை அவர் அனுமதிக்கிறார், முதிய வயது வரை அனுமதிக்கிறார். ஆனால் இந்த மக்கள் பாருங்க, அப்படி செய்கிறது கிடையாது. ஆகவே இந்த உங்களோடு ஒரு நல்வார்த்தை நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, உங்கள் வீடுகளிலே முதியோர்கள் இருக்கலாம், வயது சென்றவர்கள் இருக்கலாம், முடியாமல் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் அவர்களை பாரமாக நினைக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வசனங்களை பாருங்கள். கர்த்தர் அவர்களை குறித்து சொல்கிற கரிசனங்கள், கரிசனமான வசனங்களை கரிசனமான வசனங்களை கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. முதலாவது ஒரு வசனத்தை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள பிரியப்படுகிறேன். என்னவென்று சொன்னால், தேவனுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். எப்படி செய்வேன்? நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். ஒன்று, நான் அப்படி செய்து வந்தேன். ரெண்டு, இனிமேலும் நான் ஏந்துவேன். மூன்று, நான் சுமப்பேன், நான் தப்பு வைப்பேன். ஸோ முதிர் வயது வரையில், முதிர் வயதில் கர்த்தர் என்ன சொல்கிறாரு? அப்படி செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் அவர்களை தாங்குகிறவராக இருக்கிறார். நரை வயது மட்டும் தாங்குகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அநேகருக்கு இளம் வயதிலேயே நரை வந்து விடுகிறது பாருங்க. இன்றைக்கு அநேகர் நாம் பார்க்கிறோம், இந்த மாதிரி இந்த நரை முடியை மறைப்பதற்கு கருப்பு சாயம் பூசிக்கொள்வதை தான் குறைகளாக நாம் பேசி கொண்டிருக்கிறோம் பாருங்கள். நடுத்தர வயது அல்ல, இன்னும் சின்ன வயதிலேயே, even before less even they are less than forty, நாற்பது கீழே அவர்கள் இருக்கிற பொழுது அநேகருக்கு தலையில் அரைத்து விடுகிறது பாருங்கள். அந்த நரை ஒரு குறையாக, ஒரு வியாதியாக கூட இருக்கலாம். அப்போது அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்கள் என்ன பண்ண முடியும்? அந்த நரை வயதை மறைப்பதற்காக ஏதோ சில யுக்திகளை கையாளுகிறார்கள். அது ஒரு பெரிய குறை கிடையாது. ஆனால் அந்த நரை வயது வரைக்கும் தாங்குவேன் என்று சொன்ன கர்த்தர் அவர்களை முதிர் வயது வரைக்கும் அவர் வளரும்படி செய்கிறார். நல்ல கவனிங்க, வளரும்படி செய்து அவர்களை முதிர் வயது வரைக்கும் அவரை பராமரிக்கிறார், பாதுகாக்கிறார், அவர்களை விசாரிக்கிறார், அவர்களை தாங்குகிறார், அவர்களை ஏந்துகிறார், சுமக்கிறார். இப்படிலாம் வசனம் சொல்லுகிறது பாருங்க. அப்போ இந்த உலகம் உங்களை பகைக்கலாம், வெறுக்கலாம், உதாசீனப்படுத்தலாம், அலட்சியப்படுத்தலாம், உங்களை புறக்கணிக்கலாம். ஆனால் உங்களை உண்டாக்கினவர், உங்களை படைத்தவர், முதிர் வயது வரைக்கும் உங்களை உங்களை காப்பாற்றினவர் என்ன சொல்றார் பாருங்க, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், அப்படியே செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். கர்த்தர் முதியோர்களுக்கு கொடுக்கிற முதலாவது ஒரு பாதுகாப்பினுடைய வாக்குத்தத்தம் என்னவென்று பாருங்கள். நான் உங்களை தாங்குவேன். பார்த்தீங்களா? நான் உங்களை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். நரை வயது மட்டும் உங்களை தாங்குவேன் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, நான் அப்படி செய்து வந்தேன், தாங்கிக் கொண்டே வந்தேன், இனியும் தாங்குவேன். இது நாள் வரை முதிர் வயது வரை நான் உங்களை வந்து தாங்கினேன், தாங்குகிறேன், தாங்குவேன். முதிர் வயதுக்கு பிற்பாடும் பாருங்கள், இனிமேலும் நான் உங்களை தாங்குவேன்.
நான் உங்களை தாங்கி கொண்டு வந்தேன், இனி நான் தாங்குவேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், சுமப்பேன், நான் தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதே, பயப்படாதிருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, மிக உன்னதமான ஒரு வாக்குத்தத்தம் பாருங்கள். இது நம்ம அப்படியே பிடித்து கொள்ள வேண்டியது தான். முதிர் வயதில் இருக்கிறவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. என்னை யாரும் கவனிக்கிறதில்லை, என்னை யாரும் விசாரிக்கிறதில்லை, என்னை பார்த்தாலே விலகி ஓடுறாங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறாங்க, நானாக போய் பேசினாலும் பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ ஒரு ஏக்கம் இருக்கிறது, ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதை நாம் உதாசீனப்படுத்துகிற பொழுது, அதை நாம் புறக்கணிக்கிற பொழுது அவர்கள் அதை வேதனைப்படுகிறார்கள் பாருங்கள். அதனால தான் நல்லா கவனித்து பாருங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, நாற்பத்தி மூன்று ஏசாயா மூன்று நாற்பத்தி ஆறு மூன்று, யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேல் சந்ததியிலே மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். எப்படி சொல்கிறார் பார்த்தீங்களா? தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். பார்த்தீங்களா? தாயின் கருவிலே உருவாகும் முன்பே நம்மை முன்குறித்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்னும் தெளிவாய் வாசிக்கிற பொழுது, உலகம் தோன்றுவதற்கு முன்பாகவே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை தேவன் முன்குறித்து தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு <clears throat> தெரிந்தெடுத்தலை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் நம்மை தெரிந்து கொண்டு முன்குறித்து பிரித்தெடுத்து பலப்படுத்தி திடப்படுத்தி என்ன சொல்றாரு சொன்னால், தாயின் கருவிலே இருந்து உங்களை தெரிந்து கொண்டவர் சொல்றாரு பாருங்க. அதை நல்லா கவனிங்க. தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கற்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். தாயின் கருவிலே உருவாகின நாளில் முதற்கொண்டு நான் உங்களை ஏந்தினேன், தாங்கினேன், ஏந்துவேன், தாங்குவேன், சுமந்தேன், சுமப்பேன், தப்புவித்தேன், தப்புவிப்பேன். பார்த்தீங்களா? எதற்கு நீங்கள் பயப்பட வேண்டும்? ஏன் நீங்கள் கவலைப்படணும்? உங்களை உண்டாக்கினவர், தாயின் கருவிலே இருந்து உங்களை ஏந்தினவர், உங்களை தாங்கினவர், உங்களை சுமந்தவர், உங்களை தப்புவித்தவர், உங்கள் முதிர் வயது வரைக்கும் நரை வயது வரைக்கும் அப்படியே செய்வேன் என்று சொல்லுகிறார், அப்படியே ஏந்துவேன் என்று சொல்லுகிறார், அப்படியே தாங்குவேன் என்று சொல்லுகிறார். வாக்கு கொடுத்திருக்கிற தேவனை நீங்கள் நோக்கி பாருங்கள். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். இந்த வசனத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும் பாருங்க. அதை தான் சொல்கிறாரு, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நிறைய வயது மட்டும் நான் செய்து உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், நான் தப்புவிப்பேன், நான் உங்களை காப்பேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உங்களோடு கூட இருப்பேன், பயப்படாதீர்கள் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். முதிர் வயதாக இருக்கிற இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய திட்டத்தின்படி, அனாதி தீர்மானத்தின்படி தெரிந்து கொள்ளப்பட்ட, தாயின் கருவிலே உருவாகும் முன்பே உங்களை முன்குறித்து தெரிந்து கொள்ளப்பட்ட கருவில நீங்கள் உற்பவித்து முதல் உங்களை ஏந்தின, உங்களை தாங்கின, உங்களை சுமந்த, உங்களை தப்புவித்த உங்கள் தேவனாய கர்த்தர் சொல்கிறாரு, இனியும் நான் அப்படி செய்வேன், இனிமேலும் நான் உங்களை ஏந்துவேன், இனிமேலும் நான் உங்களை தாங்குவேன், இனிமேலும் உங்களை தப்புவிப்பேன், இனிமேலும் உங்களை ஏந்துவேன் என்று சொல்லுகிறார். பயப்படாதீர்கள், தைரியமாக இருங்க. யார் வேண்டுமானாலும் உங்களை உதாசீனப்படுத்தலாம், யார் வேண்டுமானாலும் உங்களை வெறுக்கலாம். மனுஷர்களை நீங்கள் பார்க்காதீங்க, உங்களை உண்டாக்குன தேவனை பாருங்கள். ஆகாயத்து பட்சிகளை போஷிக்கிற தேவனை பாருங்கள். காட்டு புஷ்பங்களை உடுத்துவிக்கிற தேவனை பாருங்கள். உங்கள் மேல் கரிசனை உள்ள தேவனை பாருங்கள். பார்த்தீங்களா? அந்த வசனத்தை நல்லா பிடித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் சங்கீதக்காரன் பார்த்தீங்கன்னா அவன் வேறு மாதிரி சொல்லிட்டு இருக்கான் பாருங்கள். சங்கீதம் எழுபத்தி ஒன்றில் நாம் வாசிக்கிறோம், ஒன்பதாவது வசனத்தில், முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாமலும் என் பலன் ஒடுங்கும்போது என்னை கைவிடாமலும் என்று சொல்லி ஜெபிக்கிறான் பாருங்க. அப்போது ஆண்டவர் முன்னாடி சொல்கிறாரு, இது வரைக்கும் இனி முதிர் வயது வரைக்கும் உன்னை ஏந்தினவன், தாங்கினவன், சுமந்தவன், தப்பித்தவன், இன்னும் செய்வன் சொல்கிறாரு. இனிமேலும் ஏந்துவேன், இனிமேலும் தாங்குவேன், இனிமேலும் தப்பி வைப்பேன் சொல்கிறாரு. இதெல்லாம் முன்னாடி எழுதி வைக்கப்படுறது பழைய ஏற்பாட்டு காலத்தில் அநேகர் nine hundred years, eight hundred years அப்படின்லாம் வாழ்ந்துருக்கிறதையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்படிப்பட்ட தேவன் நமக்கு இருக்கிற பொழுது சங்கீதக்காரன் புலம்புறதை பாருங்க, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளி விடாமலும் என் பலன் குறைகிற பொழுது என்னை ஒதுக்கி விடாமலும் என்னை கைவிடாமல் இரும் என்று சொல்லி அவன் ஜெபிக்கிறான். ஒருவேளை உங்களுக்கு அப்படிப்பட்டதான பயம் தாவீதை போல வந்துச்சுன்னா, அவன் தொண்ணூறாம் சங்கீதத்தில் சொல்கிறான், தொண்ணூற்றி ஒன்றில் சொல்கிறான் பாருங்களேன். தொண்ணூறில் சொல்கிறது ஒரு மாதிரி இருக்கும், தொண்ணூற்றி சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அதெல்லாம் இந்த முதுமையில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், மற்றவர்கள் நமக்கு கொடுக்குற உதாசீனங்களை வைத்து நாம் பார்க்கிற போது நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம நாமே ஒரு மாதிரி பிணாற்றுதல் பித பிதற்ற ஆரம்பிச்சிடுறாங்க அவங்களால. அப்போது பார்க்குற பார்த்தாலும் சரி, பார்க்காட்டி போனாலும் சரி, பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கல, எப்படியாவது ஒரு மாதிரி பிதற்றலாக நாம் பார்க்குறோம். இது எழுபத்தி ஒன்றில் முதிர்வயதில் தள்ளி விடாமலும் என்று சொல்லி சொல்லி ஜெபிக்கிறவனை பார்க்குறோம். தள்ளி விடாமலும் என்னை பலன் கொண்டு ஒடுங்கும்போது என்னை கைவிடாமல் என்று சொல்லி சொல்லிக்கிறது ஜெபிக்கிறது பார்க்குறோம் எழுபத்தி ஒன்றில். ஆனால் அதே தாவீது உடைய சங்கீதத்தில் நாம் வேறு தொடர்ந்து வாசிக்கிற போது பாருங்கள், தொண்ணூற்றி ஐ தொண்ணூற்றி ரெண்டாவது சங்கீதம் என்று நினைக்கிறேன். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரஸ்தானங்களை செழித்திருப்பார்கள், கர்த்தர் உத்தமர் என்றும் என் கண்மலையாக அவரிடத்தில் அநீதி என்று விளங்குகிற பொழுது பார்க்கலாம். அவர்கள் முதிர் வயதிலும், தொண்ணூற்றி ஒன்றில் கவனிங்க, முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் என்னவா இருப்பாங்களாம், பசுமையாக இருப்பார்களாம். பார்த்தீங்களா?
ஃபிஃப்டீனில் வாசிக்கிறோம். தமிழ் புஸ்தகத்தில், பைபிள், இங்கிலீஷ் பைபிளில் ஃபோர்டீனில் வாசிக்கிறோம் பாருங்கள். ஸோ அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாக இருப்பார்கள். இது தொண்ணூற்றி ரெண்டில் நம்ம பார்க்கிறோம். தொண்ணூறாம் சங்கீதத்தில் வேறு மாதிரி பார்க்கிறோம். அங்கே என்ன சொல்கிறான் பாருங்க, எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மீதியாக எண்பது வருஷமாக இருக்கிறது, அதன் மேல் உள்ளதெல்லாம் வருத்தமும் சஞ்சலமுமே, அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம்னு சொல்கிறான். ஆகவே அந்த காரியத்தில் அவன் சொல்லி கொண்டு வருகிற பொழுது தொடர்ந்து நம்ம வாசிச்சோம்னா, எங்கள் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி காலையில் எங்களை திருப்தியாக சொல்லி சொல்கிறான். அதோடு இன்னும் தொடர்ந்து வாசிக்கிற பொழுது பாருங்கள், எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தலன்னு சொல்ல, எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு கற்றுத்தாருன்னு சொல்கிறான். பார்த்தீங்களா? அப்போ எங்கள் நாட்களெல்லாம் உமது கோபத்தினாலே போய்விட்டது, ஒரு கதையை போல எங்கள் வருஷங்களை சுற்றி கதறி போ சுற்றி கழித்து போடுகிறீர். எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மீது எண்பது வருஷமாக இருக்கிறது, அதன் மேல் உள்ள மிச்சி மிஞ்சினதெல்லாம் வருத்தம் சஞ்சலமாக இருக்கிறது, சீக்கிரமாக கடந்து போனாங்கன்னு கடந்து போகணும்னு சொல்லி சொல்லிட்டு அவனுடைய காரியங்களை பாருங்கள், மிக தெளிவாக சொல்கிறான். நாங்கள் ஞான இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவு எங்களுக்கு போதித்தருன்னு சொல்லி சொல்கிறான். அப்போ முதுமை போற்றப்பட வேண்டிய ஒன்று, நேசிக்கப்பட வேண்டிய ஒன்று, நம்பிக்கைத்தக்கதான ஒன்று. தேவன் நம்மை கைவிடவே மாட்டார். இதுதான் தாவீதினுடைய இந்த காரியங்களை பார்க்கிறோம். ஸோ முதிர் வயது வரைக்கும் காக்கிற கர்த்தர், ஏந்துகிற கர்த்தர், தாங்குகிற கர்த்தர், சுமக்கிற கர்த்தர், தப்புவிக்கிற கர்த்தர் நமக்கு உண்டு. இதை பல சங்கீதங்களை எடுத்து சொல்லிட்டேன். பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்றில் சொன்னேன், பதிமூணில், தொண்ணூறில் சொன்னேன், தொண்ணூற்றி ரெண்டில் சொன்னேன், தொண்ணூறில் பாருங்கள், இப்படி சொல்ல சொல்லி கொண்டு வருகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஆறில் மூணு நாள் வாசித்து பார்த்தோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். முதிர் வயது வரைக்கும் உங்களை கொண்டு வந்தவர் மீதமுள்ள நாட்கள் உங்களை நடத்துவார் என்பதை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே எல்லா தீமைகளுக்கும் வியாதிகளுக்கும் விலக்கி பாதுகாப்பார். எல்லாருடைய புறக்கணித்தலையும் கர்த்தர் ஒதுக்கி போட்டு, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், உங்களை பாதுகாக்கிறார், உங்களை நேசிக்கிற ஆட்களை கொண்டு வந்து உங்களுக்கு வைக்கிறார் என்று சொல்வதை நீங்கள் அனுபவிக்க முடியும். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். விசுவாசிப்போமா? நல்ல தகப்பனே, நான் இந்த உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம் சுவாமி. இன்றைக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். முதிர் வயதை குறித்த சில காரியங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம். முதிர் வயது வரைக்கும் எங்களை ஏந்துகிற, தாங்குகிற, தப்புவிக்கிற தேவனை இந்த நாளிலே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற முதியோர்களுக்கு கர்த்தர் ஆண்டவரே அனுகூலமான வார்த்தைகளை சொன்னீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. பயப்படாதீங்க, நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நான் உங்களை தாங்குவேன், சுமப்பேன் என்று சொல்லி மீண்டும் வாக்கு கொடுங்க. கொடுத்து அவர்கள் ஜெபங்களை கேட்டு அவர்களை ஆண்டவரே ஆசீர்வதிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.
கர்த்தர் தாமே அவர்களை தப்புவிக்கும்படியும் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. கைவிடாமல் இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அதுபோலவே ஆண்டவரே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகள், நடுத்தர வயதினர் இந்த செய்தியை கேட்கிற பொழுது, இந்த வசனங்களை கேட்கிற பொழுது, முதிர் வயதில் உள்ள மக்களை தங்கள் இல்லத்திலேயோ அல்லது வேலை செய்கிற இடத்துலையோ இருந்தால் உதாசீனப்படுத்தாமல் அவர்களை நேசிக்கிற, அவர்களை உதவுகிற பிள்ளைகளாக மாறும்படி செய்வீராக. இப்படி அன்பின் கரத்திலே ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமேன், ஆமேன்.